கலியுக கவலை நீக்கும் கலிங்கநாதீஸ்வரர். கலியுகத்தின் பாவங்கள் நீங்கவும் கலிகால பாதிப்புகள் விலகவும் கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் இருளஞ்சேரி செய்ய கலிங்கநாதீஸ்வரர். ஜெயங்கொண்ட சோழ மண்டல மணவிற்கோட்டத்தில் உள்ள தியாக சமுத்திரநல்லூர் அருகே அமைந்துள்ள ஊர் இருங்களூர் எனப்படும் இருளஞ்சேரி ஆகும். இவ்வூரை இறையாஞ்சேரி என்று திருநாவுக்கரசர் ஊர்தொகைப் பாடலில் பாடியுள்ளார். இக்கோயிலில் காணப்படும் எட்டு கல்வெட்டுகள் இதன் தொன்மையை வெளிப்படுத்துகின்றன. இவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு இந்திய தொல்லியல் ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இருளஞ்சேரியின் பழைய பெயர் இருங்களூராக இருந்து இறையாஞ்சேரியாக மாறி நாளடைவில் இருளஞ்சேரியாக மாறியிருக்கலாம். இறைவனின் ஆதிகாலப் பெயர் கலியஞ்சீஸ்வர மகாதேவர் என்பது. இப்பெயரை மண்டபத்தின் மேற்கு பகுதி சுவரில் காணப்படும் கல்வெட்டின் வாயிலாக அறிய முடிகிறது. இக்கல்வெட்டு ராஜராஜதேவன் எனப்படும் மூன்றாம் ராஜராஜன் காலத்தில் இருபத்திரண்டாம் ஆட்சி ஆண்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. கலியுகத்திற்கு அஞ்சுவோருக்கு அபயம் தந்தருளும் இறைவன் என்பதால் கலியஞ்சீஸ்வரன் எனப் பெயர் பெற்றார். கலியஞ்சீஸ்வரனே மருவி கலிங்கநாதீஸ்வரனாக அழைக்கப்படுகிறார். சனி பிரதோஷத்தில் தொடங்கி தொடர்ந்து ஏழு பிரதோஷங்கள் இறைவனை வழிபடுவோருக்கு ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, பாதச்சனி, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீவினைகளும் அகலும். அத்துடன் கலிகால கஷ்டங்களும் நீங்கிவிடும் என்பது அடியார்களின் நம்பிக்கை. இத்தலத்து இறைவியின் திருநாமம் ஸ்ரீ தாயினும் நல்லாள், இறைவி தாய்க்கு தாயாக விளங்குபவள். இத்திருப்பெயர் கொண்ட இறைவியை வேறெந்த சிவாலயத்திலும் காண முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலின் எதிரே பிரமாண்ட திருக்குளம் அமைந்துள்ளது. இதுவே சங்கு தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ தேவர் சிங்க ஆதீன திருமடம். இவ்வாலயத்தினை ஒட்டி மேற்புறத்தில் ஸ்ரீ தேவர் சிங்க ஆதீன திருமடம் ஒன்றும், அதன் அருகே இம்மடத்தை நிறுவிய முதல் குருவான திரிய அழகிய திருச்சிற்றம்பல பரமாச்சரிய சுவாமிகளின் ஜீவசமாதியும் உள்ளது. சுவாமிகள் ஒரு வெகுதானிய வருடம் ஆணித்திங்கள் வளர்பிறை சப்தமி திதி அன்று கபாலம் திறந்து இறையருள் பெற்றவர். இந்த ஆதீனத்தின் வழி வந்த முதலாவது சிதம்பர சுவாமிகள் அருளிய கலிங்கேசன் பதிற்று பத்து அந்தாதி இறைவன் திருப்புகழை நூற்று ஒன்று பாடல்கள் மூலம் வெளிப்படுத்துகிறது. இப்பாடல்களில் சில பாடல்கள் மட்டும் கிடைக்கப் பெற்றுள்ளன. ஆலய அமைப்பு. ஆலயம் சிறிய அளவில் தெற்கு முகமாய் எதிரே திருக்குளத்துடன் அமைந்துள்ளது. இறைவன் கிழக்கு முகமாய் காட்சி தர இறைவி தென்திசை நோக்கி அருள் வழங்குகிறார். கோபுரத்தின் கீழ்ப்புறத்தில் நான்கு பக்கமும் சிங்கமுக உருவங்களும் நால்வரது சிற்பங்களும் கருங்கல்லில் அமைந்துள்ளன.
கலி அஞ்சி அபயம் தந்த நாதர் என்பதால் நவக்கிரக சன்னதிக்கு இங்கு இடமில்லை. கோபுரத்தின் கீழே குபேரன், நடராஜர், ரம்பா, ஊர்வசி போன்ற சிற்பங்களும் கருங்கல்லில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவ்வாலய நந்திதேவர் மிகவும் சிறப்பானவர். இவரது வலது கண் சூரியன் வடிவத்திலும் இடது கண் சந்திர வடிவத்திலும் அமைந்துள்ளது. இது வேறெங்கும் காண முடியாத சிறப்பு. இவரின் பிடத்தில் காணப்படும் கல்வெட்டின் வாயிலாக இந்த ஆலயம் கிபி பத்தாம் நூற்றாண்டைச் சார்ந்தது என்பது உறுதிப்படுகிறது. அழகிய திருச்சிற்றம்பலத்திற்கு அருளியதாலும் இது ஒரு முக்தி தலம். Kasi க்கு சமமான ஊர் என்றும் போற்றப்படுகிறது. இதேபோல திரியதேவர் சிங்க ஆதீன மடத்தின் பரம்பரை வழிவந்த முதலாவது சிதம்பர சுவாமிகளின் பதிற்று பத்து அந்தாதி பாடல்களும் இறைவனை புகழ்ந்து பாடுகின்றன.
Thiruchitrambalam. சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. சிவா. Thiruchitrambalam. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குரு மணிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் எடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன்.
கிடையாது.
ம் ஆமா.
Kasi க்கு போனால் கூட Kasi விஸ்வநாத தான் இருக்கும். ஆனால் கலிங்கநாதேஸ்வரன்ற பேர் இருக்காது.
விஸ்வநாதர் தான்.
ஏன்னா கலிங்கநாதேஸ்வரன்ற பேர் இருக்கிற பட்டம் வாங்கின சுவாமி வந்து பட்டய ஈஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானவர். இவரை நம்ம சேவிக்கும் போது என்னென்னா, நீங்கள் இங்கே வந்துட்டு போகிறீங்கல்ல, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறீங்க. எல்லாமே இங்கே எல்லா அடியார்கள் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு குறை இருக்கும், ஆத் மனசு குறை இருக்கும். ஆனால் இந்த சுவாமியை சேவிச்சு போனது அந்த குறையிலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இப்படி நான் மொத்தமே கம்மியாகிட்டு போய் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய நம்ம கலியுகத்தில் வாழ்ந்த வரம் நம்மளுக்கு இருக்குது. நம்ம முன் ஜென்மத்து கர்மா தான் இந்த ஜென்மம். எப்படி முன் ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ அந்த கர்மா தான் பேலன்ஸ் நம்ம இந்த ஜென்மன்றது ஆதியிலேருந்து இருக்குது. அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் நம்ம சுவாமியெல்லாம் சேவிக்கிறோம். எப்படி நம்மளுடைய கர்மாக்கெல்லாம் கழிக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு சுவாமியும் நம்ம சேவிச்சுன்னு வரோம். ஒவ்வொரு சிவஸ்தலமாக போய் பார்க்கறது, பெருமாளை சேவிக்கிறது எல்லாமே வந்து ஒரு நம்மளுடைய கர்மாவை கழிக்கணும்.
கழிக்கணும்.
அந்த மாதிரி இன்னைக்கு நீங்கள் இந்த கோவிலுக்கு சுவாமிகிட்ட வந்து கரெக்டாக வந்ததுனால உங்கள் கர்மாவில் ஒரு பங்கு கழிஞ்சிடுது. எப்படி உங்கள் கர்மாவில் ஒரு பங்கு கழிஞ்சிடுது.
நான் மொத்தமே கழிஞ்சிட்டுன்னு சொல்ல முடியாதுல்ல.
அதான் அதான்.
நம்ம என்ன நம்ம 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 என்ன பண்ணுறோம் இந்த இந்த காலத்தில் நம்ம என்ன கொஞ்சம் செஞ்சுருக்கோன்றது. இப்போ பேங்க்கில் பணம் போடுறோம், டெபாசிட் பண்ணால் தானே நம்மளுக்கு வந்து வட்டி கிடைக்கும்.
ஆ ஆ.
டெபாசிட் பண்ணாமே பேங்க்காரன் வட்டி கொடுத்துருவானே, கிடையாதுல்ல.
கொடுக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி நம்ம என்ன நம்ம என்ன விதைக்கிறோமோ அதான் நம்மளுக்கு வரும்.
ஆ, அவங்க ஆமா.
அதனால தான் சொல்கிறான், என்ன சொல்கிறான்னா பெரியவங்கலேருந்து நாலு பேர்லேருந்து எல்லாருமே சொல்லுது என்னன்னா, நீ மனிதனாக பிறந்து உன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறான்றான். அவன் பணக்காரன், ஏழை, சின்னவன், பெரியவன்லாம் கிடையாது, கோவிலுக்கு சுவாமிக்கெல்லாம் கிடையாது. உன்னால் முடிஞ்சதை இப்போ நான் சொல்கிறேன், என்னால் முடிஞ்சதை நான் பரப்புகிறேன் சுவாமி. இவரை பற்றி நான் இவ்வளோ தூரம் பரப்பியிருக்கேன்னா என்னால் முடிஞ்சது இந்த ஜென்மால என்னால் முடிஞ்ச கைங்கரியத்தை நான் கலிங்கநாதேஸ்வரருக்கு பண்ணுறேன், பண்ணிட்டேன்.
ஆ. உங்கள ஆ. அவருக்கு சொல்றீங்க. அவரோட புகழ்.
என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ நான் பண்ணிட்டேன். புஸ்தகத்தில் அது இதெல்லாம் போடுறது காரணம் வந்து நான் இவரை பற்றி தெரிஞ்சு சொல்லணுன்ற ஒரு ஆர்வம், ஆசை, அதை நான் பண்ணுறேன்.
ம்.
இதே மாதிரி லட்சம் பேருக்கு எல்லா சிவாலயத்துக்கும் பண்ணணுன்ற ஒரு நல்ல ஒரு விஷயம் வரணும். இப்போ இவாளெல்லாம் கூட வந்திருக்கா, எல்லாரும் உழவாளர் பணிகள் செய்கிறா. ஏன் செய்கிறா? எல்லாருக்கும் அவ வாரத்தில் வேலை இருக்காதா?
இருக்கும்.
எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்கும். அவ அவ வேலையெல்லாம் விட்டு வந்து ஏன் சுவாமிக்கு செய்யணும்? சுவாமிக்கு நம்ம பணிவிடை பண்ணும்போது நம்ம கர்மால கழியும், அதான் உண்மை.
கழியும்.
சுவாமிக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நம்மளுக்கு கிடைக்கும்.
கர்மவினை கழியும்.
நம்ம என்ன கர்மா நம்ம கழிக்கணும்னு நினைக்கிறோமோ சுவாமிக்கு சேவை செஞ்சால் கர்மா கழியும். அதே மாதிரி வயசான அம்மா அப்பாவுக்கு நம்ம சேவை செய்யணும், குழந்தைகளை நம்ம வயசான வாழ்க்கை உபயோக உதவி பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச உதவி, மனுஷனாக இந்த உருவத்தை வச்சு நம்மளால் ஏதோ உதவி பண்ண முடியும் இல்லையா?
ஆ.
ஓ சதுரகிரி மலைக்கு போகிறோம், நாலு நாலு அஞ்சறிவு உள்ள நாய் வழி காமிக்குதுன்னு சொல்கிறான்.
சொல்றாங்க. ஆமாங்க சாமி.
அஞ்சறிவு உள்ள நாய் சதுரகிரியில் வழி காமிக்குது சுவாமி கோயிலுக்கு போகிறதுக்கு.
வழி மேலே வரைக்கும் கூட்டிகிட்டு போகுது.
அதுக்கு என்ன அதுக்கு என்ன தெரியும்? அதுக்கு என்ன அறிவு இருக்குது சொல்லுங்க?
ம்.
அதுக்கு என்ன தெரியும்? அது ஒரு ஒருத்தருக்கு உதவி பண்ணணும்னு தோன்றது, அது ஒருத்தருக்கு உதவி பண்ணணும்னு செய்யறது இல்லையா?
பகவான் கிரு பகவான் கிருப.
இந்த உதவி நம்ம ஆறு அறிவு படித்த ஜீவனுக்கும் வரணுன்றது தான் நான் சொல்கிறேன். அதை செஞ்சாலே நம்ம கர்மா மொத்தம் கழிஞ்சிரும். நம்ம நில் பேலன்ஸில் வச்சுட்டு போகலாம். அடுத்த பிற பிறவா வரமரளி பிரம்மமயம் ஆக்கிடுவார். அப்புறம் நம்ம கேட்கணும் அவரை, புரியுதுங்களா? நம்ம சுவாமி கேட்கறதுன்னு பிறவா வரமரளி பிரம்மமயம் ஆக்கிடுவாய், அடுத்த பிறப்பு எனக்கு வேண்டாண்டா, எனக்கு உன்னோடய வச்சுக்கோ
ஆக்கிடுவாய். ஆமாம் சாமி. ஆமா, ஆமா.
இல்லையா? அப்போது என்ன பண்ணணும்? நம்ம பாஸ்புக்கை கிளியர் பண்ணிடணும், பேலன்ஸ் வைக்கக்கூடாது. அதை மட்டும் பண்ணாலே போதும், இந்த ஜென்மத்தினுடைய கர்மா கழிஞ்சிரும். சரிங்களா? அதை கழி கழிக்கிறவர் தான் இவர்.
ஆ சரி. அதனால தான் கலிங்க நாயனார்.
சிம்பிளாக உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீஃபாக சொல்லாமல் ஒரு ஒரு கதையாக சொல்லி சொல்லியிருக்கேன். இது கழிக்கிறவர் தான் இவர்.
ஆ. ம்.
அதனால தான் Kasi சமானு சொல்கிறேன்.
சரி, சரி.
இவரை சேவிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லது நீங்கள் வந்ததுலேருந்து உங்களுக்கு நல்லதாக நினச்சிக்கோங்களேன், சரியா?
ரொம்ப சந்தோஷம்.
நோய் நொடி தீரும், கல்யாணம் ஆகாதவள் கல்யாணம் ஆகும். அம்பாளை சேவிச்சுன்னு போனீங்கன்னா உங்கள் வாரத்தில் எதாக இருந்தால் அவளை நினச்சிட்டு புத்திர பாக்கியம் உண்டாகும். எவ்வளோ பேருக்கு புத்திர பாக்கியம் கொடுத்துருக்கா அம்பாள்.
சரிங்க சார்.
இதெல்லாம் பெரிய பெரிய கோவில்லாம் வந்து பேப்பரில் போட்டு, சினிமாவில் போட்டு, டிவியில் போட்டு காமிக்கிறான். இந்த கோவில் காமிக்க முடியாது. இவருடைய இவருடைய இவரை சாட்சியாக சொல்கிறது நான் ஒருத்தன் தான் சொல்ல முடியும்.
ம்.
ஆன்மீக புக்கில் பார்த்துட்டு தான் வந்தோங்க.
நான் சொல்லிட்டேன். ஆ அதை நான் சொ அது அதான் சொல்கிறேன். இவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வந்து போகிறவங்க தான் தெரியும் அவருடைய அருமை.
ம். ஆ சரிங்க சார்.
சிவாய நம. Thiruchitrambalam.
ம்.
இந்த கோவிலுக்கு போ, அந்த கோவிலுக்கு போ, உன் அதிதேவதை சேவி, உங்களுடைய ஜாதகத்தில் எது வீக்காக இருக்கோ அந்த கிரகத்தை உண்டானதை சேவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த மாதிரி சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்தந்த கோயிலுக்கு போகிறோம். நம்ம நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி போகும்போது எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, உங்களால் முடிஞ்சது சுவாமிக்கு என்ன.
ம்.
ஏன் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தீபம் ஏற்றினா நம்ம வீட்டில் ஏன் தீபம் ஏற்றுறோம்?
சரிங்க சாமி.
ஒரு ஜோதி ஏற்றினா நம்ம கர்மா கழியும். ஒரு சுவாமிக்கு ஒரு தீபம் போட்டால் உங்கள் கர்மா கழியும். அப்போ எவ்வளோ தீபம் எரியும் நீங்கள் வாங்கி கொடுக்குற எண்ணெய்?
ம்.
ம்.
எவ்வளோ கோவிலுக்கு வாங்கி கொடுப்பீங்க?
ம்.
அந்த மாதிரி எவ்வளோ கோவில், நான் இருக்கிற கோயிலுக்கே சொல்ல, இல்லாத கோவில் நிறைய இருக்கும்.
சரிங்க சார்.
ஒரு ஒரு வேளை எண்ணெய் கூட தீபம் கூட ஏற்ற முடியாத சின்ன பிள்ளையார் கோவில் கூட இருக்கும்.
ம்.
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 ஒரு வேளை எண்ணெய் கூட தீபம் கூட ஏற்ற முடியாத சின்ன பிள்ளை உங்கள் ஊரில் எங்கேயாவது இருக்கும், சின்ன பிள்ளையார் கோயில் கூட இருக்கும்.
எண்ணெய் வாங்கி.
அந்த மாதிரி கோவிலுக்கு என்ன பண்ணுங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்க.
சரி சரி.
உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கர்மாவை கழிஞ்சிரும்.
சரிங்க.
இது வந்து சூட்சுமம், நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆ.
எண்ணெய் வாங்கி கொடுத்தா, நே நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்க சொல்கிறேன்னா, நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லெண்ணெய் சனியுடைய ஆதிக்கம்.
ஆ, அதை சொல்லுங்க சுவாமி.
ம்.
தயவு செய்து தீப எண்ணெய் வாங்காதீங்க, வாங்கி கொடுக்காதீங்க.
நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. தீபம் என்னென்னா கடையில் விற்கிற தீபம் நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க
ஆ சரி.
ஆ,
ம்.
சுவாமிக்கு. அப்படிலாம் இழுப்ப எண்ணெய்,
ம்.
ம்.
இழுப்பு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா?
அதை வாங்கி கொடுங்க.
இழுப்பு எண்ணெய், இழுப்பு எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஏன் சொல்கிறேன்னா, எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம கர்மா கொஞ்சம் கழியும். ஏன்னா நம்மளால் தீபம் ஏற்ற முடியாது டெய்லியும் போயிட்டு அந்த கோயிலுக்கு தீபம் எண்ணெய் வாங்கி கொடுத்தோம், அவள் தீபம் ஏற்றுவான், நம்ம கர்மாவில் கொஞ்சம் கழியும்.
ம்.
சரிங்க.
அந்த மாதிரி செய்யும்போது சுவாமிக்கு டெய்லியும் ஒரு விளக்கு, நம்ம நம்ம சுவாமிக்கு விளக்கு கொடுத்தோம்னா நம்மளுக்கு வாழ்க்கைக்கு விளக்கு கிடைக்கும். இதுதான் விஷயம், சரியா? அதை மட்டும் பண்ணுங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சங்கு தீர்த்தம், அதாவது இரு இருசங்கேரின்னு ஒரு இந்த ஊருக்கு பேர் இருசங்கேரி மருவி இருளஞ்சேரின்னு ஆயிடுச்சு.
இருளஞ்சேரி.
ஆனால் இருசங்கேரின்னு ஏன் வந்துன்னா, அந்த குளத்துல ரெண்டு வாட்டி சங்கு வந்திருக்குன்னு புராண காலத்தில் சொல்கிறான்.
ம்.
அது பராமரிப்பு இல்லாதனால அந்த சங்கு குளம் அப்படி ஆகி போயிடுச்சுன்றாங்க. ஸோ அதனால் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு நேரம் வரணும் இல்லையா?
ஆமாங்க.
இன்றைக்கி ஒரு நூறு பேர் இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுன்னு வந்திருக்கீங்க, வராங்க.
நாளைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க.
நாளைக்கு ஆயிரம் பேர் வரலாம், நாளைக்கு லட்சம் பேர் வரலாம்.
வரலாம்.
இந்த கோவில் மாறலாம், இல்லை இந்த கோவில் மாறலாம், என்ன நடக்கலாம்.
நாங்கெல்லாம் போய் சொல்லுவோம்ல. ம்.
எதுவுமே இந்த ஒரு கண்ணு மூடி கண்ணை திறக்கிற நிமிஷம் தான் நடக்கிறது எல்லாமே.
அவ பகவான் இஷ்டம். பகவான்.
ஒரு நிமிஷம் கண்ணு மூடி கண்ணை திறந்தா நடக்குது, அதான் நடக்கும் உலகத்தில், நடந்துடலாம். ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும், சரியா? சிவா இந்த ஆரம்பிக்காங்க.
ஆரம்பிக்கலாம்.
தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டாம் எழிலார் கழல் நிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன் புல்லாகி மூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாக வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்து அருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தோழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே நின்ற மறையோனே.